இல்லை இதே சாபிலைசரை வந்து நான் வந்து போடணும், ஆனால் வந்து எனக்கு ஸ்ப்ரே பண்ண முடியாது, எனக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது, ஆள் செலவு அதிகமாகுதுன்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து சாபிலைசரை வேர் வழியாகவும் அப்ளை பண்ண முடியும். ஏக்கருக்கு ஒரு அரை மூட்டை யூரியா, ஒரு 20லேருந்து 25 கிலோ யூரியா எடுத்து அதில் வந்து 500 கிராம் சாபிலைசரை முதல்ல வந்து ஒரு தார்ப்பாயை விரித்து அந்த தார்ப்பாயில் ஒரு அரை மூட்டை யூரியாவை கொட்டி அந்த யூரியா மேலே வந்து சாபிலைசர் ஒரு 500 கிராம் கொட்டி அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி யூரியா கூட மிக்ஸ் பண்ணும்போது அந்த யூரியாவில் வந்து இந்த சாபிலைசர் ஒட்டிக்கும். இதன் காரணமாக வந்து இந்த சாபிலைசர் வந்து ஒட்டினதுக்கப்புறம் அந்த யூரியா பார்த்திங்கன்னா அது வந்து ப்ளூ கலராக மாறி இருக்கும். அப்படி யூரியாவுடன் கலக்கப்பட்ட இந்த சாபிலைசரை வந்து நீங்கள் வந்து வேர் வழியாக இடலாம். இதுவும் வேர் நோய்களை கட்டுப்படுத்தும், வேரல்களை கட்டுப்படுத்தும். அது மாதிரி வந்து பயிர்கள் வந்து பச்சை கட்டி வர ஆரம்பிச்சிடும். இது கூட வந்து நீங்கள் கடல் பாசி உரம் சேர்த்து போடணும்னா அதை வந்து மணலில் கலந்துட்டு அந்த கடல் பாசி உரத்தை எடுத்து மணல் அல்லது எம் சாண்டில் கலந்துட்டு அதையும் வந்து இந்த யூரியா கூட கலந்து ஏற்கனவே சாபிலைசர் கலந்து வைக்கப்பட்ட யூரியா கூட கலந்து நீங்கள் தாராளமாக அதையும் சேர்த்து நீங்கள் வேர் வழியாக அப்ளை பண்ண முடியும். இது ஒரு மிகச்சிறந்த ஒரு வழி. இது வந்து முதலாவது. அல்லது வேறு மைக்ரோநியூட்ரியன் கிடைச்சாலும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். முக்கியமான விஷயம் இது வந்து கம்பெனி பிராண்டடாக இருக்கணும். அதே மாதிரி வந்து அந்த மைக்ரோநியூட்ரியன் மிக்சரில் வந்து சிங்க் கலந்துருக்கணும். மெயினாக வந்து சிங்க், ஃபெரஸ் போன்ற முக்கியமான தனிமங்கள் வந்து கலந்துருக்கணும். முக்கியமான நுண்ணூட்டச்சத்துக்கள் கலந்து இருக்கணும். இது வந்து உங்களுக்கு வந்து ஆரம்ப காலத்தில் வரக்கூடிய அந்த பிரச்சனைகள், உங்களுக்கு வேர் வளர்ச்சியின்றி காணப்படுவது அல்லது வந்து அழுகிய நிலையில் பயிர்கள் வந்து வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, பச்சை கட்டாமல் மஞ்சள் நிறமாக இருக்கிறது சரி பண்ணும். இன்னும் சில காரணங்கள் இருக்கலாம். நீங்கள் வந்து நடவு முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நாட்டினுடைய நுனிப்பகுதிகள் வந்து மஞ்சளாக கருகிட்டே வரும். அதுக்கான காரணம் வந்து அதில் வந்து பேன், அதாவது இலை பேன் சொல்லக்கூடிய திரிப்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் இந்த மருந்துகள் தெளிக்கும் போது அது கூட வந்து சிறிதளவு அசிஃபேட், குறிப்பாக ஏக்கருக்கு வந்து ஒரு 100லேருந்து 200 கிராம் வரைக்கும், 100 கிராம் 150 கிராமே போதும். ஏக்கருக்கு வந்து ஒரு 150 கிராம்லேருந்து 200 கிராம் வரைக்கும் அசிஃபேட், அது கூட வந்து லேம்டா சைக்ளோத்திரின் அல்லது மோனோகுரோட்டோபாஸ் ஏதாவது ஒன்று ஒரு 1/4 லிட்டர், ஒரு 250 லேம்டா சைக்ளோத்திரின் அல்லது 250 மோனோகுரோட்டோபாஸ் ஏதாவது ஒன்று சேர்த்து ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு ஆரம்பத்தில் வரக்கூடிய இந்த பேன்களையும் கட்டுப்படுத்துறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நன்றாகவே பச்சை கட்டி வர ஆரம்பிச்சிடும். இது ஒரு மிகச்சிறந்த வழி. ஸோ இது மூலமாக வந்து உங்களுக்கு பயிர் வந்து மிக எளிமையாக ரெக்கவர் ஆகும். இது வந்து நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கோம். இருந்தாலும் விவசாயிகள் வந்து திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. அதனால் வந்து முக்கியமாக வந்து நான் கிட்டத்தட்ட இந்த சேனலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஒவ்வொரு வீடியோவும் வந்து மிகவும் நம்ம வந்து ஃபீல்டில் இறங்கி ஃபுல்லாக வந்து பரீட்சார்த்தமாக எல்லாமே செஞ்சு பார்த்து அதன் மூலமாக நம்முடைய வயல் அனுபவங்களின் அடிப்படையிலேயே நம்ம போடுறோம். சும்மா போடுறதில்ல, எல்லாமே நம்ம வயலில் செஞ்சு பார்த்து அந்த மாதிரியே போடுறோம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து முழுமையாக பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். அது மாதிரி வந்து நம்ம அனைவருக்கும் புரியும் வகையில் வந்து எல்லாமே வந்து தமிழ் வார்த்தைகளே பயன்படுத்தி நம்ம எல்லாம் முழுமையாக சொல்லிட்டு வரோம். அது மாதிரி எந்த ஒரு டெர்மினாலஜி அதிகபட்சம் இங்கிலீஷில் நம்ம சொல்கிறது இல்லை. அது மாதிரி சொல்லும்போது முழுமையாக தமிழில் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் புரிகிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரியான தகவல்கள் தேவைப்படக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து என்னுடைய சேனலில் போய் வீடியோ செக்ஷனில் கிளிக் பண்ணி பார்த்தாலே போதும், நிறைய வீடியோக்கள்.